Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் வட்டம் பிரதாபராமபுரம் ஊராட்சியில் செயல்பட்டு வரும் சிஇஎஸ்சிஐ பயிற்சி மையத்தில் குழந்தைகளுக்கான கோடைகால பயிற்சி முகாம் மே பனிரெண்டாம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வந்தது. இறுதி நாளையொட்டி சிஇஎஸ்சிஐ பயிற்சி மையத்தில் இருந்து மாணவர்கள் பேரணியாக சென்று நீரின் முக்கியத்துவம் மற்றும் நீர் மேலாண்மை குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வாசகங்களுடன் பேரணியாக நடந்து சென்று காமாட்சிபுரம் ஏரியின் அருகே கொட்டப்பட்டிருந்த பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பின்பு சிஇஎஸ்சிஐ பயிற்சி வளாகத்தில் குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுடன் நீர் மேலாண்மை குறித்த உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். பின்பு குழந்தைகள் கோடைக்கால பயிற்சி முகாமில் கற்றுக்கொண்ட தனித்திறமைகளை சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் வெளிப்படுத்தினர். இதில் போதையினால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் குழந்தைகளின் மொழி என்ற தலைப்பிலும், நம்ம நீர் நம்ம எதிர்காலம் என்ற தலைப்பிலும் நாடகங்களை வெகு சிறப்பாக வெளிப்படுத்தினர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக வேதாரண்யம் கஸ்தூரிபா காந்தி கன்னியா குருகுலம் அறங்காவலர் வேதரத்தினம் கலந்து கொண்டு சிறப்பித்தார். குழந்தைகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வாழ்த்துக்களை வழங்கி சிறப்பித்தனர். இத்துடன் பயிற்சி மையத்தில் நடந்த தையல் மற்றும் ஆரி பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது.
விண்ணில் மழைத்துளி, மண்ணில் மழைத்துளி, விண்ணில் மழைத்துளி, மண்ணில் மழைத்துளி, சிறுதுளி பெருவெள்ளம்.
போர்டு மெம்பர் திரு பிரமோத் சார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
அவங்களை கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். ஏன்னா ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி குழந்தைகளுக்கு இருந்த ஒரு சமூக அழுத்தத்தை விட இப்போ என்ன இருக்கு? வைகுண்டம் ஐயா அவர்களையும், காவல்துறை அதிகாரி விவேகானந்த் அவர்களையும், பிரமோத் அவர்களையும், சுப்பிரமணியன் அவர்களையும்
முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லலாம். ஏன்னா இதுல இருந்து நிறைய விளைய போகுது. நம்ம ஒருத்தர் கல்வி கற்கலாம். திருக்குறள் என்ன சொல்லுது?
பிரமோத்
சயின்ஸ் அக்கான்னு சொல்லுவோம். இது மாதிரி ஒவ்வொருத்தரா சொல்லும்போது எல்லாருக்கும் அண்ணானா என்ன அண்ணன் தான் கூப்பிடுவாங்க. ரவி அண்ணா. ஆங்கிலங்கள் தயாரிக்கப்பட்டன. இப்ப என்னன்னா தடைக்களங்கள் விற்பதற்காக போர்.